Hello friends, welcome back to SRV Kalakkals. இன்றைக்கி மும்பையில் நாங்கள் போன ஒரு மேரேஜ் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி யாருக்கு மேரேஜ்னா, நாங்கள் இருந்த பழைய சொசைட்டியில் ஒரு தமிழ் ஃப்ரெண்டோட பையனோட மேரேஜ் இன்னைக்கு.
அப்புறம் கொஞ்சம் இங்கே தள்ளி வாமா, சாமி பக்கத்தில் வா. ஆ சரி.
ஸோ நாங்களும் இன்னொரு தமிழ் ஃபேமிலி சேர்ந்து போயிருந்தோம். இவங்களும் சரி நாங்களும் சரி இந்த பழைய சொசைட்டிலேருந்து இப்போ எல்லாருமே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இந்த மேரேஜ் நடக்கக்கூடிய ஃபேமிலி குவைத்தில் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ எங்களை மறக்காமல் எங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பியிருந்தாங்க. மேரேஜ் ஹால் என்ட்ரன்ஸில் ஒரு சூப்பராக பிள்ளையார் வச்சுருந்தாங்க. ஸோ அது பக்கத்தில் நின்று எல்லோரும் ஃபோட்டோஸும் வீடியோஸும் நிறைய எடுத்துக்கிட்டோம். என் பக்கத்தில் நிற்கக்கூடிய இந்த ஃப்ரெண்டுக்கு திருநெல்வேலி. மேரேஜ் பார்த்திங்கன்னா சென்னையில் ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. இன்றைக்கி ரிசப்ஷன் ஒரு ஓப்பன் லானில் தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டதுனால ஹாலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஆல்ரெடி கேக் கட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஃபோட்டோ ஷூட்டிங் தான் நடந்துகிட்ருக்குது. கிஃப்ட் கொடுக்குறது பார்த்திங்கன்னா பெரிய லைன். ஸோ அதில் நின்று கிஃப்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்து பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு நாங்கள் சாட் சாப்பிட போயிட்டோம்.
சரி சரி, அதை மறந்துட்டம்மா.
அண்ணா உங்களுக்கு ஒண்ணு எங்களுக்கு ஒண்ணு தானே? எனக்கா? ஓ எடுங்க எடுங்க.
சாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சேவ் பூரியும் பானிபூரியும் வச்சுருந்தாங்க. ஸோ அது சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே லஞ்சும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அங்கே இடம் இருக்குல்ல, போய் பாரு.
இப்போ கொடுத்துட்டு பிளேட் எடுத்து போகலாம். ஓகே.
விக்கி ஆண்டி பாருங்க. இல்லை, ஆன் பண்ணவே இல்லை. ஆன் பண்ணவே இல்லை.
என் கூட சாப்பிட வேண்டியதானே? அது மாமா விடு, மாமா விடு.
அது வேணா சாப்பிட்டு போறேன்.
நான் இங்க வா, நீ பின்னாடி வா. மாமா விடு ஃபர்ஸ்ட், நான் உனக்கு வச்சு தரேன். ஒண்ணுமே செய்ய முடியாது.
எங்க வருது ஒரு ஆன்சர்.
லஞ்சுக்கு எல்லாமே வெஜ் பஃபே தான். சைனீஸ் சூப், சைனீஸ் நூடுல்ஸ், அப்புறம் ஒயிட் ரைஸ், தால், தாய் ரெட் கறி, சப்பாத்தி, ரொட்டி, பன்னீர் கிரேவி எல்லாமே இருந்தது. ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் முன்னாடி அதோட நேமை டிஸ்பிளேல எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. என் ஹஸ்பண்டுக்கு இப்போவுமே மும்பை ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ எல்லாருமே உடனே லஞ்ச் சாப்பிட உட்காந்துட்டோம்.
அதுக்கு நான் என்ன பண்ணேன்? அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
நான் கரெக்டாக போட்டோ எடுக்கும்போது அவன் போட்டோ மீட்.
என் ஹஸ்பண்டுக்கு அஃபிஷியலாக மங்களூர் ட்ரிப் இருந்தது. ஸோ லஞ்சு முடிச்சுட்டு உடனே அவங்க கிளம்பிட்டாங்க. லஞ்ச் முடிச்சுட்டு டெசர்ட்டுக்கு போயிட்டோம். டெசர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் அப்புறம் ஐஸ்கிரீம் இருந்தது.
அது எங்கடா இருக்கு? கொஞ்சம் எடுத்துட்டு வாடா எனக்கு.
அது அங்க இருக்கு.
கொஞ்சம் எடுத்துட்டு வரியா? ரீஃபில் பண்ணிட்டே இருந்து இங்க நிறைய கூட்டம் இருக்கு.
அதனால தான் அங்கே ஸ்டாப் பண்ணிட்டோம்.
அங்கதான் எல்லாருமே காலி ஆயிட்டு.
வருஷம் வருஷம் இங்க பாரு.
கட் பண்ணிடாதீங்க.
எல்லோ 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 எப்படி சார்?
டெசர்ட் சாப்பிட்டுட்டே ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம்.
இந்த அங்கிள் வராங்க.
நானும் எடுத்துறேன், என்னையும் எடுத்துறேன்.
வேணா நான் எடுக்க முடியும். அவன் எப்படி உள்டா சரி.
இதா இருக்கு. அவன் சொன்னான்ட்டான் எனக்கு.
வர வர இதை எடுத்து.
லஞ்சு டெசர்ட் எல்லாம் முடிச்சுட்டு மேலே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு ஏறி போனோம். ஆக்சுவலாக ரிசப்ஷனும் லஞ்சும் ஓப்பன் லானில் தான் இருந்தது. பட் இந்த இடம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடு மாதிரியே இருந்தது.
ம்.
என் ஹஸ்பண்டுக்கு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயாச்சு. ஸோ நாங்கள் டிரைவருக்காண்டி வெயிட்டிங், அவங்களும் கால் டாக்ஸிக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போதான் இறங்குது பொண்ணு மாப்பிள்ளையும்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு மும்பையிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி அடிக்கடி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வராது. அப்படியே வந்தாலும் தமிழ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணுறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். எங்களை மாதிரி வெளியூரில் செட்டில் ஆகிருக்கவங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு பூல் இருந்தது. அதில் நிறைய லோட்டஸும் அப்புறம் நிறைய கலர் ஃபிஷ்ஷஸும் இருந்தது. எங்களுடைய கார்ஸ் இன்னும் வரல. ஸோ அங்கேயே நின்று கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸும் எடுத்துக்கிட்டோம். சடனாக என் ஹஸ்பண்டு கால் பண்ணாங்க, நான் ஏர்போர்ட் போய் சேர்ந்தாச்சு, நீங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டீங்களான்னாங்க. நாங்கள் இன்னும் கிளம்பலன்னு சொன்னோன்னா கிண்டல் அடித்தாங்க.
இதுதானே அப்பாவுக்கு ஒரு ஃபிஷ் மசாஜ் கொடுத்து அப்பாவுக்கு.
ம்.
எங்க இது? பேங்காக்ல.
பெடிக்யூர்.
ஆ, பேங்காக்லயா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா, நம்ம எந்த ஊரில் செட்டில் ஆகிருந்தாலும் எந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவு அட்டன் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நமக்கு எப்போவும் கிடைக்காது. லைஃப்பில் ஒரு டைம் தான் வரும். எந்த ஒரு ஈவெண்ட்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணாமல் ஃபேமிலியோடு கலந்துக்கிடணும். அதனால நமக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, புது ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் கிடைப்பாங்க. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன். லைஃப் லாங் நமக்கு மெமரபுளாகவும் இருக்கும். உங்களுக்கும் லைஃப்பில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துருதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வெள்ள.
நட் சென்டர்ல மிடில் பாரு.
அது சும்மா சாயில் இது.
ஸோ மும்பையில் நடந்த இந்த தமிழ் ஃப்ரெண்டோட மேரேஜ் ஃபங்க்ஷனில் நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோ பற்றி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்களோட கார் வந்துடுச்சு. ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஹாலோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பெரிய நந்தி சிலை இருந்தது.
இங்கே இப்படி இருக்கிறதுலாம் ரொம்ப ஃபேமஸ்ல. நம்ம ஊரில் ஓகே.
நான் கர அதுக்கு மேல.
நீ எதுக்கு மேலே உட்கார போகிற? இல்லை, ஏறி உட்காந்துக்கோ. சும்மா இல்லைடா.
இல்ல.
சரி, இது நந்தி ஃபேஸ் தெரியுதா?
நந்தி அது நந்தினா.
இந்த நந்தி சிலை ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அங்கேயே நின்று ஃபோட்டோ வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டோம்.
இந்த நந்திட்ட பர்மிஷன் வாங்கி தான் சிவனை கும்பிடணும் கோயிலில் போனேன்.
காதுல ஏதாவது சொல்லணுமா?
காதில் ஏதாவது விஷயம்
உள்ளே போக முடியாது.
ஃபஸ்ட்டில் என் சின்ன பையனுக்கு நந்தினா என்னதுன்னே தெரியல. ஸோ சிவன் கோயிலில் இருக்கும்ல, இந்த நந்திட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நந்தியை கும்பிட்டு தான் சிவனை கும்பிடணும்னு சொன்னோன்னா அவனுக்கு புரிஞ்சிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேரேஜ் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.